ஐம்பது சதவீத வரி விதிப்பால் அமெரிக்கா முன் இந்தியா மண்டியிட்டு விடும் என நினைத்த டொனால்ட் ட்ரம்பிற்கு மிகப்பெரிய மரணடி கொடுத்துள்ளார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியா ரஷ்ய எண்ணெயை பெருமளவில் வாங்குவது மட்டுமல்லாமல் வாங்கிய எண்ணெயில் பெரும் பகுதியை திறந்த சந்தையில் அதிக லாபத்திற்கு விற்கிறது என குற்றச்சாட்டியது. இதற்கு பதிலடி கொடுத்த மத்திய உள்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ரஷ்யாவிடம் யுரேனியம் உரங்களை அமெரிக்கா இறக்குமதி செய்கிறது, இது வேண்டுமென்றே இந்தியா மீது பாரபட்சமாக வரி சுமையை சுமத்துகிறது என கூறிய குற்றச்சாட்டு உலக அரங்கையே திரும்பி பார்க்க வைத்தது. இதையடுத்து நீண்ட காலமாக உலக அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி வந்த அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிவெடுத்தார். பிரிக்ஸ் அமைப்பின் மூலமாக மேற்கத்திய நாடுகளின் ஆளுமையை சமநிலையில் கொண்டு வருவதற்கான முதல் கல்லை எறிந்தார் மோடி. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் போன்ற மேற்கத்திய சந்தைகளில் இந்தியாவுக்கு பெரிதும் பொருளாதார சார்பு இருக்கிறது. எனவே இதை குறைத்து பல்வேறு நாடுகளுடன் சமநிலைப்பட்ட வர்த்தக உறவுகளை உருவாக்க முடிவெடுத்தார். இதற்கு பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கு அவரவர் நாட்டு பணங்களை வைத்தே பரிவர்த்தனை செய்ய முன்வர வேண்டும் என உலக நாடுகளுக்கு அறைகூவல் விடுத்தார் பிரதமர் மோடி. இதனால் உலக வர்த்தக சந்தையில் டாலரின் மதிப்பு சரசரவென சரிந்ததோடு அந்நாட்டின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மரண அடியாக அமைந்தது. இதோடு போதாது என்று அமெரிக்காவிற்கு மிக பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்தார் பிரதமர் மோடி. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் எஸ் ஓ மாநாட்டில் பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜின்பிங் ஆகியோருடன் நட்பு ரீதியான புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டது அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது. இது புதிய வேர்ல்டு ஆர்டருக்கான தொடக்கமாக இருக்கலாம் என்கிற அளவுக்கு மேற்கத்திய நாடுகளை உலுக்கியது. அது மட்டுமின்றி சீனா மற்றும் ரஷ்யாவுடன் அடுத்தடுத்து அதிரடி ஒப்பந்தங்களையும் சைன் செய்தார் பிரதமர் மோடி. இந்தியா சீனா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கமடைந்த காரணத்தால் இந்தியாவுடன் மீண்டும் வர்த்தக பேச்சுவார்த்தையை நடத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்தார். சர்வாதிகாரத்தால் தான் நம்பர் ஒன் என நினைத்த அமெரிக்காவையே மண்டியிட வைத்த பிரதமர் மோடியின் ராஜதந்திரங்களை பார்த்து உலக நாடுகளே வாய்ப்பிழந்தன. அதிலும் குறிப்பாக இந்தியா மீது அனலை வீசி வந்த பீட்டர் நவேரோ தற்போது தனது டோனை சற்றே தணித்தது உலக நாடுகளை உற்றுநோக்க வைத்தது. மனதில் உறுதியுடன் சர்வாதிகார அமெரிக்காவை எதிர்த்து நின்று வெற்றி கொண்ட பிரதமர் மோடிக்கு உலக நாட்டின் தலைவர்கள் பலரும் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அதிபர் புதின், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக், தொழிலதிபர் பில்கேட்ஸ், ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ், பூடான் பிரதமர் ஷேரிங் டோப்கே, நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன், மியான்மர் அதிபர் மின் ஆங் ஹ்லைங், கயானா அதிபர் இர்ஃபான் அலி உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்களும் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அதுவும் ஸ்பெஷலாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பே போன் செய்து பிரதமர் மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் பிரதமர் மோடி உடனான உரையாடல் பற்றி சோசியல் மீடியாவில் பதிவிட்ட ட்ரம்ப், நண்பர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஓர் அற்புதமான உரையாடல் நிகழ்ந்தது என சிலாக்கியத்தை பார்த்து உலக நாடுகள் ஒரு முறை ஷாக் ஆகிதான் போனது. பதிலுக்கு பிரதமர் மோடி அவர்களும் எனது நண்பர் அதிபர் ட்ரம்பின் தொலைபேசி அழைப்புக்கும் எனது எழுபத்தைந்தாவது பிறந்த நாளில் அன்பான வாழ்த்துக்களுக்கும் நன்றி. உங்களைப் போலவே இந்தியா அமெரிக்கா மற்றும் உலகளாவிய நல்லுறவை புதிய உயரத்திற்கு எடுத்து செல்வதில் நானும் உறுதியாக உள்ளேன். யுக்ரைன் மோதலில் அமைதியான தீர்வுக்கான உங்கள் முயற்சிகளை நாங்கள் ஆதரிக்கிறோம் என பதிவிட்டார். இதில் எனது நண்பர் என அமெரிக்க அதிபர் ட்ரம்பை மோடி அடையாளப்படுத்தியுள்ளது இந்தியா அமெரிக்கா இடையிலான நல்லுறவு மீண்டும் துளிர்ப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. ஒற்றை கையால் நண்பனாக இருந்து துரோகியாக உருவெடுத்த அமெரிக்காவை தனது ராஜதந்திரங்களால் சமாளித்துக் கொண்டே மற்றொரு கையால் எதிரியாக இருந்து நண்பனாக மாறிய சீனாவை இந்தியாவிடம் மண்டியிட வைத்த பிரதமர் மோடியின் மதிநுட்பத்தையும் பார்த்து உலக நாடுகள் வியப்பில் ஆழ்ந்துள்ளன.